மாலையிட்டு வந்திருக்கின்றார். நீ யாருடைய மனைவி? இப்பொருப்பட்டு மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கின்றாயே அப்படி என்று கேட்கின்ற பொழுது, நீ அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ணாபிஷேகனை என்று மாலையிட்டு விட்டேன் என்று நீ தெரிவித்தவுடனே, ஏழான ஜாதிக்கு இழிவான ஜாதி தேர்ப்பாகல் சூத பொங்கவல் கம்மாளன் என்று தெரிவித்தவுடனே, அப்பொழுது அந்த ஜலம் எடுத்த குடத்தை எல்லாம் அங்கே போட்டு உடைத்து விட்டு இப்பேற்பட்டவனை மாலையிட்டு விட்டேனே அப்படி என்று மாலையை அங்கு குடத்தை போட்டு உடைத்து விட்டு நீ எங்கு தெரியுமா சென்றாய்? உன் அண்ணன் பிதாவின் மீது நீ கர்ப்பம் கொண்டிருந்தாயோ என் பொண்ணே, என் மாதே. அப்பொழுது இப்பேற்பட்டவரை மாலையிட்டு விட்டோமே, தேர்ப்பாகனை மாலையிட்டு விட்டோம், சூதபகவனை மாலையிட்டு விட்டோம், நாம இப்பேற்பட்ட வாழ்க்கையே வேண்டாம் என்று உன் தாய் வீட்டுக்கு சென்று விட்டாய். உன் தாய் வீட்டுக்கு சென்ற உடனே அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய அப்பேற்பட்டவனை இச்சா சுயரத்திலே எனக்கு ஏற்ற ஒரு என் கர்ப்பத்திலே இருந்து நீ ஒரு பெண்ணாக பிறந்திருந்து விட்டால் நாங்கள் சொல்லக்கூடிய ஆடவனை மாலையிட்டிருப்பாய். நீ ஒரு ஏகத்தில பிறந்த பெண்ணாக இருக்க தொட்டு எங்களை வார்த்தை கேட்காமல் படிக்கு கணவன் என்று பாராமல் அண்ணவனை மாலையிட்டு நீ போனாயே, திரும்பி ஏன் என்று வந்து விட்டாய் என்று உன் தாய் தந்தை உடனே பேசின உடனே அப்போ இது எங்க தெரியுமா சென்றார் பெண்ணே? ஆனால் அயனாகிய பிரம்மதேவன் உனக்கும் எனக்கு எப்படி தெரியுமா அடித்தா? அடி முன்னால எல்லாம் படித்த அந்த முன்னை பேச கேடாம என் பொண்ணு என் மகாதே.
அயலாகிய பிரம்மதேவனோ நீ எனக்கு மனைவியாகவும் நான் உனக்கு கணவனாகவும் பிறக்கும் பொழுதே மண்டை என்று சொல்லக்கூடிய மண்டையிலே கூட்டெழுத்தை போட்டு ரோமம் என்று சொல்லக்கூடிய தலைமுடியை போட்டு மறைத்து நமக்கு பிறக்க வைத்து விட்டான். அப்படி நான் உனக்கு கணவனாகவும் நீ எனக்கு மனைவியாகவும் இருக்க வேண்டுமே என்று அயனாகிய பிரம்மதேவன் எழுதிவிட்டான். அப்படி எழுதிவிட்டாலும்
என்னத்துக்கு பொன்னாட்டை வழங்கக்கூடிய காலம் சென்ற அருண்குமார் உயிர் நண்பர் ஒன்றுன்னு ஒன்று தாய் தந்தையர் தான் வேறு வேறு தவிர அண்ணன் தம்பி போல நண்பர்கள் என்றாலே அண்ணன் தம்பிக்கு மேலான நண்பர்கள் அல்லவா? அப்படி ஒன்றுன்னு ஒன்று வளர்ந்தார்கள். அவர் காலம் சென்றதுக்காக அவர் நமக்காக என்று ஒரு இரு தெருக்கு தாடுறோம் அல்லவா, நமக்காக ஒரு 100 கொடுத்திருக்கிறார் அந்த தினேஷ் ஐயா. அவருக்கு தீர்க்க ஆயுசு கொடுத்து அந்த அருண்குமார் கூட இருந்து நோய் இல்லாம குறைவு இல்லாம செல்வத்திலும் குறைவு இல்லாம அந்த குடும்பத்தையும் தன்னுடைய குடும்பம் போல அந்த குடும்பத்தையும் கட்டி காபந்து பண்ணணும் அப்படின்னு இறைவேணனும் குலதெய்வமும் அவரும் வேண்டிக்கிறோம். சுபேஜெயம்.
அப்படி அழகாகிய பிரம்மதேவன் உனக்கு எனக்கு கூட்டெழுத்த போய் எழுதிவிட்டான். பெண்ணே பொன்னுருகி, இப்ப நான் எங்க தெரியுமா போக வேண்டும்? அந்த கருணன் உதயம் உண்டே. நான் அமருக்கு போக வேண்டும். அரிய பொண்ணே என் மாதே. ஆனால் கேளு பெண்ணே பொன்னுருகி, அருணன் என்றால் யாரு தெரியுமா? கீழ் திசையிலே உதயக்கூடியவன் சூரிய பகவானவன். அந்த சூரியனுக்கு, அதாவது அந்த சூரியனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய ஆள்
டீ கடையில என்ன பேச்சு?
அருணன் உதயம் முன்னே நான் அமருக்கு போக வேண்டும் என்றால் கீழ் திசையிலே இருக்கிறானே, அப்பேற்பட்ட சூரியன் உதயத்துக்கு முன்னே கிடையாது.
ஆஹா
அந்த சூரியன் என்று சொல்லக்கூடியவன், சூரியன் என்று சொல்லக்கூடியவன் சூரியனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய ஆளு, அவன் பேரு அருணன்.
ஆஹா அருணன்.
அவன் பேரு அருணன்.
ஆஹா.
அந்த அருணனுக்கோ கால்கரம் எல்லாம் ஊனமுற்றவன், அங்கம் பழுதானவன், அங்கம் பழுதானவன்.
ஊனமுற்றவன். ஆஹா. பைதானவன். ஆஹா.
அப்பேற்பட்ட அங்கம் பழுதானவன் அந்த சூரியனுக்கு தேர் தட்டி தேர் அலங்காரம் செய்து அந்த தேர் தட்டில் அமர்வதற்குள்ளாகவே எப்படி தெரியுமா அந்த ரதமானது, அந்த அருணன் ஓட்டக்கூடிய ரதம் எப்படி தெரியுமா?
ஆ. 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 செய்து ஆ. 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 ஆ.
10 புறவிகள்.
10 புருவைகள்.
அதாவது ரதம் என்றால் ஒரு ரதத்துக்கு 4 சக்கரம் இருக்கும், இல்ல 8 சக்கரம் இருக்கும், இல்ல 10 சக்கரம் இருக்கும்.
ஆ. இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஆனால் அந்த ரதத்திற்கு இந்த 10 புறவிக்கும் ஒரே ஒரு சக்கரம்,
ஆ. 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 ஒரே ஒரு சக்கரம் தான்.
ஒரே ஒரு சக்கரம் 1000 காதம் கொண்டது ஒரு அச்சு.
ஆ. ஆ. அச்சு.
அப்பேற்பட்ட அந்த ஒரு ரத ஒரே சக்கரத்திலே அந்த அருணன்
ஆ. ஆ.
புறவைகளை பூட்டுவதற்குள்ளவே நான் அந்த அமரமாகிய குருசேத்திரத்துக்கு போய் அப்படி நான் போய்விட்டாலும் அங்க என்ன தெரியுமா நடக்கும்?
ஆ. போகணும். ஆ. ஆ.
அது நான் மரணமடையும் வேணும், திரும்பி நான் வருவேனே தெரியாதே. ஐயன் பொண்ணுமாதே, ஐயன் பொண்ணுமாதே. அப்படி நான் அமரமாகி குருசேத்திரத்திற்கு போய் எதிராளிகள் இருக்கக்கூடிய கைவானப்பட்டு, இல்ல நான் மால் வேணும், இல்ல அவனுடைய கைபானம் என்னுடைய கைபானம் பட்டு அவன் மடையில் வேணும், அது யாருக்கும் தெரியாது. அப்படி நான் மரணம் அடைந்து அந்த அமரமாகிய குரு சேத்திரத்திலே விழுந்து விட்டால், ஆனால் பின்னே பொன்னுருகி அந்த சிரமத்தில் விழுந்த பின் அருகில் வருவாயோ என் பொண்ணு என் மாதே,
நீ என் பொண்ணு சட்டியா போட்டு ஏன் தூங்க விட்டுருவேன்.
ஐயன் பொண்ணு மாதே. அப்படி அந்த அமரமாகிய குரு சேத்திரத்தில் அயிலாகிய பிரமதேவன் எடுத்து விதி பயண இருந்து நான் அமரமாகி குருசேத்திரத்தில் நான் அப்படி மடிந்து என் சிரமத்தில் விழுந்து நான் இதிலே விழுந்து விட்டாலோ என்னை வந்து நீ பார்ப்பாயோ பார்க்க மாட்டாயோ, என் கிட்ட நீ வருவாயோ வர மாட்டாயோ, அது எனக்கு தெரியாது. அதனால எனக்கு இப்ப எப்ப என்ன தெரியுமா, அது திரையில் வருவாய் என்று தன்னோட தருவாயா மானே மானே.
அடி மானே, அடி மானே மடமானே.
டேய் கோடி
அதனால இப்பேற்பட்ட விதியெல்லாம் நடந்து நான் அமரமாக்கி குருஷேத்திரம் முடித்து விட்டு நான் வருவாயா வரமாட்டான் பார்ப்பது கிடையாது. இந்த திரையின் மரமாக நின்று அன்றைக்கு நான் மணவரையிலே கொடுத்த மாதிரி கை தாம்பூலம் திருமணம் செய்யும் போது, அதனால அந்த தாம்பூலத்தை என் கரத்தால் உன்னுடைய கரத்தால் கொடுத்து விட்டால் நான் அமரமாகிய குருஷேத்திரம் போகிறேன். பெண்ணே பொன்னுருவி.
முகத்தை பார்க்காத எட்டு கொடுத்தா கூட போதும்.
ஏண்டி வாடியே அண்ணான்னு சொல்லி கூட்டின்னு வந்த என்ன இந்த மாதிரி ததாய்க்கும் என்னுடைய அங்கும் பங்காளியோட சண்டை போறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கூத்தாடி நடக்கலாம்.
ராணியம்மா
அவன் பால் கறந்து வைத்து அதில் முகம் பார்த்தா
அதில் முகம் பார்த்தான் என்றான்.
மேவிய முகத்தின் ரூபம் விளங்கிடும் தெரியுமோதா.
அது மேவிய முகத்தென்றுமோ அது விளங்கிட தெரியுமோதான்.
மாவியம் இரண்டு வென்றால் பையகம் முழுகினாலும்
இந்த வையகம் முழுகினாலும்
தீவினை வந்திட்டாலும் குளம் தெரியாமல் பேசலாகுமோ? ஏண்டி சுந்தரா, ஏய், ஆவின் பால் பசும்பாலை கறந்து வைத்து அதில் முகம் பார்த்தால் முகம் தெரியுமா?
ராணியம்மா ஆ தெரியாது.
தெரியாது. ஆனா தெரியும்.
எப்படி?
எப்படின்னு கேட்டா, ஆவின் பால் அந்த பசும்பாலை கறந்து வைத்து அடுப்புல வைத்து அது கொளுத்தி, அதாவது அந்த காலத்துல எருமுட்டை போட்டு கொளுத்துவாங்களாம்.
ஆ கறந்து ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த காய்ச்சின பாலை எடுத்து அதில் தயிர், அதாவது தயிர் விட்டு பொற குத்தி அந்த பாலை பொற குத்தி பின்பு தயிர் ஆகுமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தயிர் எடுத்து அது கடைவாங்களாம். கடைஞ்சி அதில் வருமா வெண்ணெய்.
ஆ ஆ
அந்த வெண்ணெய் எடுத்து ஒரு சட்டி பானை, ஒரு வானலோ சட்டி பானையோ எடுத்து வச்சு திரும்ப அதை தீயிட்டு கொளுத்துவாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப தீயிட்டு கொளுத்தும் போது முருங்கை ஈர்க்கை. ஏன் அந்த முருங்கை ஈர்க்கைனா சுத்தமா தெளிவா தெரியுமா. அப்ப முருங்கை ஈர்க்கை போட்டு அந்த நெய்ய உருக்குவாங்களாம்.
ஆ ஆ
அப்படி நெய்யை உருக்கி ஒரு வெண் பாத்திரத்துல ஊத்தி அதுல முகம் பார்த்தால் முகம் தெரியும், பளிச்சுன்னு தெரியும்.
ஆ பளிச்சுன்னு தெரியும். ஆ ஆ
அத்தன்மை போல ஒரு கண்ணாடி நேருக்கு நேர் கண்ணாடி பார்த்தா முகம் தெரியும், அது திருப்பி பார்த்தா முகம் தெரியாது, அட்டையில பார்த்தா தெரியாது.
தெரியும். அட்டையில பார்த்தா தெரியாது. ஆ ஆ ஆ
அத்தன்மை போல நேரா விளக்குத்து சொல்லுனா சுத்தி வளைச்சு என்னமோ ஒரு கதை சொல்லின்னு என்ன அடிக்குதே அங்க கேள்றி பண்ண கேள்றேதா
ஐயோ,
அவன் என்ன சொல்லிட்டு
என்னன்னு கேளு,
கேட்டீங்களா
வந்தான்?
என்ன சொன்னாரு ஏது கேளு கேள்றேதா
மகாராஜா?
சுந்தரா, அத்தையும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
கேட்டீங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தக்க விடை.
அதனால என் குலம் என்ன, என் கோத்திரம் என்ன, நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், ஒவ்வொன்றாக தெரிவித்தா உங்க அம்மா விட கொடுப்பாங்களா?
ஆமா, எங்க ராணி அம்மா கொடுப்பாங்க.
அதனால இப்ப ஒவ்வொன்றாக தெரிவிக்கிறேன், செவி கொடுத்து கேட்க சொல்லு.
ஆ ஆமா. ஆ
பெண்ணே பொன்னுருகி,
மரியாதை கேட்டுக்கிண்டி சொல்லிட்டான்.
அடி எந்த குலத்தனான் அடே சொன்னது திருப்பாடி பெண்ணே எந்த கண்ணே.
எந்த நான் சொன்னது பிற்பாடு பெண்ணே எந்த கண்ணே
சித்தப்பா கொஞ்சம் ஏன் பயப்படுற?
அதே பெண்ணே எந்த
நான் சித்தப்பா இதோ இவங்களுக்கு எல்லாருமே தெரியும்.
ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன், செவி கொடுத்து கேளு. நான் எப்படி தெரியுமா பிறந்தேன்? அடி குந்தம்மா தேவிக்கு நான் முந்தி பிறந்த வண்டி பெண்ணே என்ன கண்ணே.
ஆடுறாரு, அவர் சாக போறாரு. ஆடிக்கிறாரு.
இன்னொரு ஒரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தானே அதை கேட்டுன்னு இருக்கிற.
சாத்து
இப்ப என்ன சொல்லிட்டாரு?
என்ன சொன்னாரா? குந்தம்மா தேவிக்கு முன் பிறந்தவன் சொல்ற. நீ ஒரு பெரிய மனுஷன், நீ ஒரு நாட்டாரு.
ஆமா, இரு, நான்
இத குந்தம்மா தேவிக்கு முன் பிறந்தவன் அண்ணனோ இல்ல அண்ணனா வேணும்.
ஆமா,
அப்ப அண்ணனா இருந்தா பாண்டவருக்கு தாய் மாமா.
தாய்
தாய் மாமா.
உண்மை தாண்டியா
மாமன் வேணும்.
ஆமா, ஐயோ ஐயோ.
ஜாடியா? தாய் மாமனா வேணும் இல்லையா? அப்படி இருக்க அங்கம் பங்காளி எப்படி வரும்? அது கேளுயா, அதை கேளு, அதை கேளு, கேளு, அதை கேளு, கேளு, கேளு,
கேளு, அது ஈடு இன்னும் இருக்கிற பள்ளி போற போற போற
கேளு.
கேளு.
உனக்கு எதனா அறிவாதாரம் இருக்குதா இல்லையா? குந்தமாதேவிக்கு முன்ன பிறந்திருந்தா குந்தமாதேவிக்கு அண்ணனா வேணும், ஐவர் ராஜாக்களுக்கு நீங்க மாமனா வேணும் அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க வாயாலே.
மாமனா வேணும். சந்திர குந்தமாதேவிக்கு நான் முந்தி பிறகல, குந்தி வயத்தினில் முந்தி பிறந்தவன்.
ஓ பத்தியம்மா.
குஞ்சு பிறந்தவளுக்கு
ஓ ஆ
எப்படி தெரியுமா நான் பிறந்தேன்?
குமரி
ஆ
ஒரு குமரி வயத்தினில்
கேட்டுங்கடி அம்மா.
நான் பிறந்தவன். நான் அடி பெண்ணே என்ன கண்ணே. ஒரு குமரி வயத்தினில் பிறந்தவன் நான் அடி பெண்ணே என்ன கண்ணே.
ஏய் நிறுத்து, ஏய் நிறுத்து, நிறுத்து.
கேளு. காளியம்மா.
இதை கேட்டுன்னு இருக்கிற ஜாடி மாதிரி உனக்கு தொடப்ப காட்டாலே பிஞ்சுக்க. ஒரு பெரிய மனுஷன் ஒண்ணு ஒன்னாத தங்கப்பட்டு நில்லையா மாடி ஓடியாம்மா
இல்ல இல்ல.
வா.
செல்லப்பட்டு இல்ல நில்லுடி அம்மா, ஒண்ணும் பண்ண மாட்டேன் செல்லப்பட்டு.
ஐ போற.
ஐயோ, பிசாசு அது கூட போகாத.
டே டே, ஒரு குமரியின் வயிற்றிலே நான் முன் பிறந்தவன் சொல்றாரு.
ஐயோ ஓ
சொல்றாரு.
எல்லாம் கூத்து பாக்குறீங்க, எல்லாம் பாருங்க. ஒரு குமரி என்னடா ஒரு 5 வயசோ இல்ல 6 வயசோ 12 வயசு வரைக்கும் தான்.
ஒரு 5 வயசு.
ஆமா, இப்ப 12 வயசு கூட சொல்ல முடியாது. இந்த கோழிக்கறி தின்னுட்டு பூரா அதுக்குள்ளேயே பூ படுத்துறாங்க. அதனால 12 வயசு வரைக்கும் தான் ஒரு குமரியானவள். அப்படியாப்பட்ட இந்த குமரியான அந்த பெண்மணி இருக்கிறா, அந்த குழந்தை நிக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
எங்க வாடிய
யோ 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 யோ
இந்த வயிற்று, இந்த குமரி வயிற்றுல குழந்தை பெறணும்னா பெத்தனா பெக்க முடியுமா?
அதானே
கூத்து பாக்குறீங்களே, இது நியாயமா? சிரிச்சுன்னு நீ ஒரு பெரிய மனுஷன் தான், அது கேளாத.
இரு, நான் கேக்குறேன்.
என்ன கேக்குற கேளியா?
பாப்பா, உன் சாண்டை கூட நான் குடிக்கிறேன். யாருன்னா ஆம்பளைக்கு முடியா வச்சுக்கிறியா?
புள்ளைகளை பெத்துக்கிறா?
பிள்ளைங்களை பெத்துக்கிறியா?
அடிக்க போறாங்க பாரியா. இன்னும் கொஞ்சம் உயரமான போனா தான் உன்னை எடுத்து அடிக்கும்.
அடதோ குமரி என்றால் ஒரு 5 வயது இல்லை 7 வயதா இருக்கும். அந்த குமரி ஆகப்பட்டது எங்கன்னா புள்ள வைக்குமா?
கரெக்டான கேள்விதான் கேட்கிறேன்.
ஆமா.
ஒரு பெண்கள் குழந்தை பிறக்க வேண்டுமானால் அறுவை தெருவை மங்கை மடந்தை நான்காம் பருவம் அடைந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டு ஒரு பெண்ணுக்கு.
ஆஹா ஆமா, அது குழந்தை பிறக்கும் உண்டு.
இந்த சின்ன சிறு வயதிலே குமரியாக இருக்கின்றது, இது எப்படி ஒரு குழந்தை பெண் எடுக்கும் அப்படின்னு கேட்கிறேன்.
ஆஹா ஆ ஆ கேக்குறாங்க.
எப்படி தெரியுமா தாயே?
ஆ
அந்த கண்ணையில் குந்தா தேவி அங்கு கவனித்தாய் பருதி தன்னை.
அடி கண்ணி குந்தாதேவி, கண்ணியில் குந்தாதேவி, அவ கவனித்தால் வருது தன்னை.
அங்கு வண்ணமாய் வண்ணமாய் கதிரோன் வந்து என் தாயை வளர்ப்பமா சேர்ந்த பின்பே
அடி வண்ணாமா கதிரோன் வந்தான், என் தாயை வளர்ப்பமா சேர்ந்த பின்பே.
இந்த மன்னவன் உதித்த பாரில் என்னை பெற்ற மாதாவோம், என்னை பெற்ற மாதாவோம், என்னை பெற்ற மாதாவும் பங்கப்பட்டு
இந்த மன்னவன் உதித்தேன் பாரு, மன்னவன் உதித்தேன் பாரு, என் மாதாவும் பங்கப்பட்டு.
அவ என்னையும் பிழையில் வைத்து அவ ஏகிட செய்தான் ஆற்றில். இது ஒரு வாத்தியார் வச்சுக்கிறாங்க, புரியுதா? அப்புறம் சீருள்ள குந்தாதேவி சின்னதோர் வயதிலே
சின்னதோர் வழுதில் என்னை சீருள்ள குந்தாதேவி,
எப்படி எழுதி வச்சுக்கிறாங்க பாரு. ஏய், சீருள்ள குந்தாதேவி சின்னதோர் வயதினிலே
சின்னதோர் வழுதிலே
துருவாசர் மந்திரத்தால் சூரியன் தனக்கே பெற்றான்.
அந்த சூரியன் தனக்கே பெற்றாள்.
இந்த பாரில் உள்ளோர்கள் எல்லாம் கண்டு பழி வந்து நிறும் முன்னே.
பழி வந்து நேரும் முன்னே.
அதுதான் சீருள்ள குந்தாதேவி சின்னதோர் வயதினிலே பாரில்லோர் கண்டு பழிவந்து நெருமென்று
வயது நிலை நேரும் என்று
தூர்வாசர் மந்திரத்தால் சூரியன் தனக்கே பெற்றார்.
ஆஹா ஆஹா
தவமுனி பரசுராமர் தன்னாலே வித்தை கற்று தங்கமே மாமணி பொங்கமே என்று பங்காளி என்று சங்க தெரிவார்.
ஆ ஆ ஆ இது ஒரு வாத்தியார்.
இது அறியுமா? இது ஒரு வாத்தியார் வச்சுக்கிறாங்க. நான் எப்படின்னா இந்த நாடகம் வந்து 4 வாத்தியார் அவங்க சுத்தி வரைக்கும் வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ எழுதிக்கிறாங்க.
அதனால இந்த கண்ணியல் குந்தாதேவி எப்படி தெரியுமா பண்ணுது?
ஆ ஆ ஆ ஆ
என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமா தேவி, என் பாட்டனாக இருக்கக்கூடிய யாரு?
ஆ யாரு?
சூரசேனராஜன்.
சூரசேனராஜன்.
சூரசேனராஜனுக்கும் அந்த குந்தி போஜ பட்டணத்தை ஆண்டு கொண்டு வந்தார்.
ஆ ஆஹா ஆ
அப்பொழுது அந்த குந்தி போஜ பட்டணத்துக்கு துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய யாரு?
ஆ ஆ வந்தார்.
தூர்வாசர் வந்தார். அந்த தூர்வாசர் வந்த உடனே இந்த குந்தி போஜ பட்டணத்தில், இந்த குந்தி போஜ பட்டணத்தில் நான் ஒரு வருட காலமாக தங்க போகின்றேன் அப்படி என்று யாரு?
வந்த உடனே ஆ ஆ ஓஹோ ஆ
தூர்வாசர் கேட்டார்.
கேட்டார்.
அப்பொழுது கேட்கும் பொழுது அப்படி நாங்கள் ஒரு வருட காலம் தங்க வேண்டுமானால் சைலண்ட் சைலண்ட் கொஞ்சம் இருங்க.
கேட்கின்ற போது ஆ
இருங்க சாமிங்களா.
சத்தம் போடாதீங்க.
வாய் மூணு பேசுங்க. அப்படி நாங்க தங்க வேண்டுமானால் இந்த ஒரு வருட காலம் எனக்கு பணிவிட வேலை செய்ய வேண்டும் அப்படி என்று என் பாட்டராக இருக்கக்கூடிய சூரசேனராஜனத்தை தெரிவித்தார்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ தெரிவித்தார்.
அப்பொழுது உனக்கு பணிவிட வேலை செய்வதற்கு நான் ஆளை கொண்டு வந்து விடுகின்றேன்.
ஆ ஆ ஆஹா
அம்மா கொஞ்சம் கம்மி.
பாப்பா கத்துறமா கொஞ்சம் ஒத்த.
அப்படி தெரிவித்த உடனே அப்பொழுது என் பாட்டனார் இருக்கக்கூடிய சூரஜனராஜனால் என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அழைத்துக் கொண்டு போய் பணிவிடை வேலைக்கு விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ
விட்ட உடனே அந்த துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசரிடத்திலே சாபத்தை பெற்றவர் தான் தவிர யாராலும் அவரோட லாபத்தை பெற்றவர்கள் கிடையாது.
ஆ ஆ ஆஹா பெற்றவர் ஒருவர் கிடையாது.
அவருக்கு 60 கோலம் கோபம் கொண்ட கோபம் அவருக்கு, கோபக்காரர்கள்.
ஆஹா ஆ ஆமா.
அதனால அவர் கோபத்துக்கு யாரும் ஆளாத தவிர அவரோட லாபம் பெற்றது கிடையாது.
ஆ ஆ ஆ கிடையாது. ஆ
அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அந்த தூர்வாசரானவர் என்ன கேட்க போகின்றார், என்ன வாங்க போகின்றார் அப்படி என்று அதற்கு கவனித்து என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி எந்த ஒரு தவறுதலும் செய்யாமல் படிக்கு ஒரு வருட காலமாக குந்தமாதேவி, என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி பணிவிடை வேலை செய்து கொண்டு வந்தது, எந்த ஒரு தவறு செய்யாமல் படிக்கு.
ஆ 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 வந்தது. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த தூர்வாசரானவர், அம்மா, இந்த சின்னம் சிறு வயதிலே எவ்வளவு பக்குவமாக என்னிடத்தில் எத்தனையோ பேர்கள் பணிவிடை வேலை செய்தார்கள், அன்னவர்களெல்லாம் சாபத்தை தான் பெற்றார்.
ஆ செய்தார்கள். ஆ பெற்றார்.
ஆனா இந்த ஒரு வருட காலமாக எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் படிக்கு கேட்கிற நேரத்துக்கு நீ பணிவிடை வேலை செய்தாயே, அதனால உன்னுடைய கரத்தை நீட்டுமா அப்படி என்று யாரு தூர்வாசர் தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, கரத்தை நீட்டு. ஆ கேட்டார்.
தெரிவித்த உடனே அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அப்பொழுது கரத்தை நீட்டியது.
ஆ ஆ ஆ ஆ நீட்டியது.
அம்மா,
ஏய், அப்பெல்லாம் குந்தமாதேவி வயசுக்கு வரல.
ஆ ஆமா, வரல.
வயசுக்கு வரலையா?
அவங்க அம்மா வயசுக்கு வரல.
அதான் அப்ப குந்தமாதேவி வயசுக்கு வரல.
அப்ப நீ எதனா வந்து என்ன தெரியல, அவங்க அம்மா வரல.
டேய் சரி.
அப்பொழுது தெரிவித்த உடனே என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி கரத்தை நீட்டியது.
ஆ
அப்போது கரத்தை நீட்டின உடனே, அம்மா உனக்கு அனைத்து பாக்கியம் எல்லாம் இருக்கின்றது, செல்வாக்கு சொத்து சுகம் அத்தனை பாக்கியம் இருக்கின்றது.
இருக்கின்றது,
அதனால் உனக்கு கட்டின ஆடவனால் சுகம் என்பது கிடையாது.
ஓ, கட்டிட ஆடவனால் சுகம் என்பது கிடையாது,
ஆடவனால் என்பது கிடையாது. அதனால் உனக்கு ஒன்று பலம் கிடையாது. அப்பொழுது தூர்வாசரை பார்த்து, அடாடா, இந்த சின்ன சிறு வயதிலே இவ்வளவு பணிவிட வேலை அழகாக செய்து கொண்டு வந்தது, இந்த பெண்ணுடைய வாழ்க்கை வீணா போய்விடுமே, இது எப்படி ஆவது அப்படி என்று நம்மிடத்தில் எத்தனையோ பேரெல்லாம் சாபத்தை தான் பெற்றார். இந்த பெண்ணானது ஒரு வருட காலமாக செய்து கொண்டிருந்தது, இது வாழ்க்கை வீணாக போய்விடுமே அப்படி என்று தூர்வாசரானவர் ஒரு 5 மணிகளை கொடுத்தார்.
கொடுத்தார்.
5 மணிகளை உச்சரித்து கொடுத்தார்.
கொடுத்தார்.
உச்சரித்து கொடுத்து விட்டு, அம்மா உனக்கு தக்க வேலையிலே இந்த மையங்கள் உனக்கு உபயோகம் செய்யும், நீ பத்திரமாக வைத்துக்கொள் அப்படி என்று தூர்வமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூதுவாசவரானவர் அந்த மந்திரத்தை கொடுத்து விட்டு அவர் இதிகாசம் சென்று விட்டார்.
சென்று விட்டார்.
அது ஒரு காலமாக அவர் இதிகாசம் சென்று விட்டார். அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அந்த சின்னம் சிறு வயதிலே அரண்மனைக்கு சென்று வந்து இரவில் வராதால் யாரு?
ஓ, இரவில் வராதால் யாரு? சூர்யா.
அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அந்த சின்னம் சிறு வயதிலே இப்பொழுது அந்த அணியா மந்திரங்கள் கொடுத்தாரு. இந்த இரவு நேரத்தில் விளையாட்டுத்தனமாக இந்த சின்னம் சிறு வயதிலே அவர் கொடுத்தது உண்மையா பொய்யா அப்படி என்று என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவியை என்ன பண்ணுது, ஒரு மணியால உச்சரித்து இந்த இரவு நேரத்திலே சூரியன் வருவாரா, சூரிய பகவானை நம்ம பார்க்க முடியுமா அப்படி என்று அந்த சூரிய பகவானை நினைத்து ஒரு மணியால உச்சரித்து போட்ட உடனே இந்த சூரிய பகவானான்
அந்த மந்திர
அந்த இரவு நேரத்தில் சூரிய பகவானானவர் என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவியிடம் வந்துவிட்டார்.
வந்துவிட்டார்.
வந்த உடனே அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி, அடாடா, இந்த இரவு நேரத்தில் நாம் இப்பேற்பட்ட தவறுகள் செய்து விட்டோமே அப்படி என்று என்னை ஒன்றும் செய்யாதே அப்படி என்று என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி தெரிவித்தது. தெரிவித்த உடனே சூரிய பகவானானவர் நாம் வந்த வேளை வீணாக போகப்படாது அப்படி என்று ஒரு குமரி பருவமாக இருந்து மங்கை பருவம் இருந்தது, மடந்தை பருவமாக ஆக்கி நம்ம வந்த வேலை வீணா போகக்கூடாது அப்படி என்று 3.75 அருகியே மடந்த பருவமாக ஆக்கி அவர் ரிசிப்பிண்ட கௌதங்காமல் படிக்கு அவரை சேர்ந்து நான் ஒரு குழந்தையாக
போகப்படாது குழந்தையாக
அந்த 3.75 அருகிலே அந்த குழந்தையாக நான் பிறந்த விட்டோடனே அப்போது சூரிய பகவானை பார்த்தார். நாம வந்த வேலை ஆயுள் முடிந்து விட்டது அப்படி என்று பழையபடியாகவே அந்த சின்னம் சிறு வயதாகவே செய்துவிட்டு கையில குழந்தை கொடுத்து விட்டு அவர் இதிகாசம் சென்று விட்டார்.
சென்று விட்டார்.
சென்ற உடனே அப்போது என் தாயார் இருக்கக்கூடிய குந்தமா தேவியானது, அடாடா, இப்பேற்பட்ட சின்னம் சிறு வயதிலே நாம் ஒரு குழந்தை பயின்று எடுத்துக்கொண்டு ஒரு போனால் நம்ம இருக்கக்கூடிய எவ்வளவு பேர் எளிதமாக பேசுவார் அப்படி என்று என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமா தேவி என்ன தெரியுமா பண்ணுது?
பேசுவார்கள்.
அடி நிந்தனை என்னை பெண்ணே பெண்ணே என்ன கண்ணே. பெண்ணே என்ன.
ஏ சங்கரே, அப்பெல்லாம் குந்தமாதேவி வயசுக்கு வரல.
வயசுக்கு வரலமா?
வரல. சரி.
அப்பொழுது அந்த சின்ன
அது என்ன உனக்கு சந்தேகம்?
என்ன சந்தேகமா? கூத்து பாக்குறாங்களா, விளக்கம் சொல்ல வேணாமா?
அதெல்லாம் சொல்லி வராரு.
சொல்லினா.
மகாராஜா சொல்லி வராரு.
அந்த சின்னம் சிறு வயதாக இருக்கும் பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி இப்பேற்பட்ட ஊரிலே நம்ம ஏளிதமாக பேசுவார் அப்படி என்று அழகாக ஒரு பேழை பெட்டி ஒன்று செய்து அந்த பேழை பெட்டியைக்குள்ளே என்னை குழந்தையாக வைத்து விட்டு வைத்து அந்த கொடுத்தது பாரு, ஒரு நாகவஸ்திர பட்டை, ஒரு நாகவஸ்திர பட்டை அந்த என் மீதியை போட்டு என் தாய் போட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆபரணத்தை, ஒரு ஆரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரத்தை கைட்டு என் கழுத்திலே போட்டு என் தாயாக இருக்கக்கூடிய அந்த பெட்டியை மூடி எங்க தெரியுமா விட்டாரா?
பட்டு, எங்க?
நேராக அந்த ஆற்றினில் விட்டு விட்டார் அடி பெண்ணே என்ன கண்ணே. பெண்ணே என்ன. அப்பொழுது அந்த நேராக பெட்டியை கொண்டு எடுத்துட்டு போய் அந்த பெட்டியை மூடி, அம்மா கங்காதேவி, நீயும் ஒரு பெண்ணுதான், நானும் ஒரு பெண்ணுதான், சாப்பிடுற சாப்பிடுற அந்த.
கங்காதேவி, நீ ஒரு பெண்ணுதான், நான் ஒரு பெண்ணுதான்.